கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வேதம் வாசிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கிறோம். இதனால் என்ன பிரயோஜனம் என்று சொல்லி ஒரு பேரன் தன் தாத்தா கிட்ட கேட்டான். அந்த தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஓவனுக்கு முன்னால் உட்காந்து கறியெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தார். கறி எடுத்து போட்டுட்டு இருந்தார். கூடையில் பெரிய கறி வச்சுருந்தார், நிறைய கறி வச்சுருந்தார். கோல் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தார், நெருப்பு மூட்டுறதுக்காக போட்டுட்டு இருந்தார். அப்போ அந்த பேரன் வந்தான். பேரன் வந்து கேட்டான், நீங்கள் இது போட்டுட்ருக்குறீங்க, அதே டைமில் பக்கத்தில் நீங்கள் பைபிளை வச்சு, பழைய பைபிள் அதுவும் அதை வச்சு நீங்கள் படிச்சுட்ருக்குறீங்களே, இதனால் என்ன பிரயோஜனம்? என்னையும் படிக்க சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுறீங்க, நானும் படிச்சுட்டு தான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சொன்னான். அப்படியா தம்பி, சரி, இப்போது அனுதினமும் நான் படிக்கிறதை நீ பார்க்குற, இப்போது நான் உனக்கு சொல்லித்தரேன், அதனால் நீ படிக்க சொல்லி சொல்லித்தரேன், அதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னா, நான் உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், அதை செஞ்சு பாரு, அப்போ உனக்கு புரியும்னு சொன்னாராம். என்ன வேலை தாத்தான்னு கேட்டான். நீ போய் இந்த கறி நெருப்பு கறி அந்த கறியெல்லாம் வச்சுருக்கல, கோல் வச்சுருக்கிற இந்த கூடையை எடுத்துகிட்டு போய் பக்கத்து ரிவரில் தண்ணி மொண்டு எடுத்துகிட்டு வான்னு கேட்டார். சரின்ட்டு போனான். தாத்தா சொல்லிட்டார், என்ன போய் மொண்டு எடுத்துகிட்டு வர வர வழியில் எல்லாம் ஒழுகி வச்சு வந்து நின்னா, தாத்தா எல்லாம் ஒழுகிருச்சு தாத்தான்னு சொன்னான். ஓ ஒழுகிருச்சா, சரி பரவாயில்ல, இன்னொரு தடவை வேகமாக எடுத்துகிட்டு வா, you have to try hard, எடுத்துகிட்டு உடனே ஓடி வா, அப்போ தண்ணி நிற்கும்ல அப்படின்னு சொன்னார். ஓடி வந்தால் அப்பவும் தண்ணியெல்லாம் ஒழுகி போச்சு. ஏன்னா கூடையில் நிறைய ஹோல்ஸ் இருந்தது. அப்புறம் மறுபடியும் போனான், மறுபடியும் எடுத்துகிட்டு வந்தான், ஒழுகி போச்சு. இன்னொரு தடவை போனான். அப்படி 4 தடவை போயிட்டு வந்துட்டான். 5வது தடவை போகிறதுக்கு முன்னால் நின்று திரும்பி பார்த்தான். தாத்தா இது ஒழுகிறது, இது வேஸ்ட்டாக போகுதே, நான் சும்மா சும்மா தண்ணி எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். அப்போ சொன்னார், இந்த கோல் வச்சுருந்த கூடை எவ்வளோ அசிங்கமாக இருந்ததில்ல, இப்போ நீ அதை பாருன்னு சொன்னார். பார்த்தா அது சுத்தமாக இருக்குது, பியூர் க்ளீனாக இருக்குது. பார்த்தியா, அது அழுக்காக இருந்தது, இப்போது ரிப்பீட்டடாக நீ அது தண்ணி எடுக்க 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 அது சுத்தமாச்சது போல் அனுதினமும் நீ வேதத்தை வாசித்தேன்னா உள்ளே இருக்கிறவனுடைய இருதயம் சுத்தமாகும் அப்படின்னு சொன்னாராம்.
அப்படியா தாத்தா? சரி, இப்போது எனக்கு சொல்லி கொடுத்தீங்க, எங்கள் அப்பாவுக்கு அவர் தாத்தா சொல்லி கொடுத்தாரான்னு கேட்டான். எங்கள் அப்பாவுக்கு அவர் தாத்தா சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டான். அப்போ தான் அந்த தாத்தாவுக்கு குற்ற உணர்வு வந்தது. என்னன்னா, அவர் அவங்க அப்பாவை தன்னோட வச்சு பார்க்கல. அப்போ சொன்னார், உங்கள் அப்பா என்னை வச்சு பார்க்குறாரு, அதனால் நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஒருவேளை தாத்தாவுடைய அன்பை அவன் ருசித்து பார்க்கல, நீ ருசித்து பார்க்கிற. அதற்கு காரணம் நானும் நீயா இல்லை, முதலாவது தேவன், ரெண்டாவது உங்கள் அப்பா அப்படின்னு சொன்னார். அப்போது என்னை வைத்து பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய மகனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். அதனால் உனக்கு நன்மையை சொல்லி தரேன், நான் எங்கள் அப்பாவை கூட வச்சு நான் பார்க்கல அப்படின்னு சொன்னார். அப்போது வேதத்தை அனுதினம் வாசிக்கும் பொழுது என்ன பிரயோஜனம் என்று ஒருவேளை நாம் நினைக்கக்கூடும், அநேகர் நினைக்கக்கூடும். வாசிக்கிறதுனால உள்ளம் சுத்தமாகும். அப்போ தாத்தா சொன்னாரா, என்னோடய பொறுமையை பார்க்குறேல்ல, என்னுடைய அன்பை பார்க்குறேல்ல, அப்போ நான் ரொம்ப அரகண்ட்டாக இருந்தேன், இப்போ நான் உள்ள சுத்தமாயிட்டேன், எனக்குள்ள கர்த்தர் இருக்கிறபடினாலே, கடவுள் இருக்கிறபடினாலே, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறபடினாலே என்னால் பொறுமையாக இருக்க முடியுது, உங்களை எல்லாம் அன்பாக பார்த்துக்கொள்ள முடியுது என்று சொன்னார். ஸோ அது போல தான் ஒரு தினமும் நம்ம வாசிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். இன்றைக்கு நமக்கு சந்திக்கிறதுக்கு வருவோம். நம்ம சங்கீதம் இன்றைக்கி என்னென்னா 144வது சங்கீதம். 144 சங்கீதத்தில் என்ன சொல்கிறார் தாவீது? என் கைகளை போருக்கும் என் கால்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்கிறான். ஸ்தோத்திரம் சொல்கிறான். யுத்தத்துக்கு பழக்கிறாராம். அவர் என் தயாபரர், என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாயிருக்கிறார். தாவீது ராஜா தானே, என்னுடைய ஜனத்தை கீழ்ப்படுத்துகிறதற்கு அவரோட தயவு தான் தேவை. 5வது வசனத்தில், கர்த்தாவே, நீர் உமது வானங்களை சாய்ச்சி இறங்கி பர்வதங்கள் புகையும்படி அவைகளை தொடும். 6வது வசனம், மின்னல்களை வரவிட்டு சத்துருக்களை சிதறடியும். மின்னலை கொண்டு வந்து சத்துருக்களை எல்லாம் சிதறடிச்சு போடுங்க. சிதறியும் உமது அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். எனக்கு விரோதிகள் அநேகர் இருக்கிறாங்க, நீங்கள் கூட நினைக்கக்கூடாது, விரோதிகள் இருக்கிறாங்க. வானத்திலிருந்து வானத்தை திறந்து அங்கே மின்னல் உண்டாகி அவங்களெல்லாம் சிதறடிங்க அப்படின்னு தாவீது ஜெபிக்கிறான். உயரத்திலிருந்து உமது கரத்தை நீட்டி ஜலப்பிரவாகத்துக்கு என்னை விலக்கி ரட்சியும். ஜலப்பிரவாகம்னா ஜனங்கள், ஜலப்பிரவாகம், ஜனங்கள் சுற்றி இருக்கிறாங்க, அவளுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். மாயையும் பேசும் வாயும் கள்ளத்தனமான வலதுகையும் உடைய அந்நிய புத்திரர் கைக்கு என்னை விலக்கி காத்து. வாய் பொய் பேசுகிற வாய், புறங்கூறுகிற வாய், அநேக காரியங்களை பிணைக்கிற வாய் இல்லையா, சகோதரருக்கு விரோதத்தை உண்டு பண்ணுகிற ஆவி, அந்த வாய். அந்த வாயினால் பொய் பேசுகிறாங்களாம். என்ன பேசுகிறாங்க? வாயை மாயையை பேசும் வாயும், மாயைனா பொய், மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி காத்தல். கள்ளத்தனம், தீஃபு, கள்ளத்தனம் செய்கிறது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது. அப்படிப்பட்ட ஜனங்கள் என்னை விலக்கி தப்புவியும், அவங்களுக்கு என்னை விலக்கி தப்புவியும் அப்படின்னு சொல்கிறான். 11வது வசனம், மாயையை பேசும் அதே வசனம், வாயும் கள்ளத்தனமான வலதுகையும் உடைய அந்நிய புத்திரர்கள் எனக்கு விலக்கி தப்புவியும். பொய் நாவு கர்த்தருக்கு அருவருப்பு என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். பொய் பேசுகிறவங்களுக்கும் கள்ளத்தனமான கையை உடையவர்களுக்கும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். அப்பொழுது நான் எங்கள் குமாரர் இளமையும் ஓங்கி வளர்கிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை கற்கள் மூளை கற்களைப் போலவும் இருப்பார்கள். எங்கள் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா, எங்கள் சத்துருக்களெல்லாம் சிதறடிச்சுன்னா எங்கள் பிள்ளைகளை ஓங்கி வளர்கிற மரத்து விருட்சத்தை போல இருப்பாங்க. பிள்ளைகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை கற்களைப் போல இருப்பாங்க, பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. அவங்க பராக்கிரமமாக இருப்பாங்க ஆண் பிள்ளைகள். எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பி இருக்கும், ப்ரொவிஷன் உண்டு. எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாய் பலுகும். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாக இருக்கும். சத்துரு உட்புகுதலும் சத்துரு உள்ள போக முடியாது, குடியேறி போகுதலும் இராது. எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது என்று சொல்கிறார். கடைசியான வசனம், இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. வேதத்தை அனுதினம் வாசிக்கும் பொழுது உள்ளம் சுத்தமாகும் என்று சொல்லி ஒரு கதையை சொன்னேன். இப்போது யுத்தத்துக்கு பழக்குகிறாராம், சத்துருக்களுக்கு விலக்கி காத்துக்கொள்கிறாங்க. பொய் நாவுக்கு, மாயையான நாவுக்கு, இன்னும் என்ன, இந்த வலது கையை, என்ன கள்ளத்தனமான வலது கையை உடையவர்கள், அவர்களின் கைக்கு என்னை தப்புவியும் என்று சொல்கிறான். நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய தினத்திலே உம்முடைய வார்த்தைகளை வாசிக்க நீர் கொடுத்த சந்தர்ப்பங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். வாசித்த வார்த்தையின்படியாக ஆண்டவரே எங்களை யுத்தத்திற்கு பழக்குங்கப்பா, பழக்க சத்துருவிலிருந்து எங்களை விடுதலை செய்யுங்க. வானத்தின் மின்னலை அனுப்பி அவர்களை சிதறடித்து போடுங்க. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாவற்றையும் நீர் சிதறித்து போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இப்படிப்பட்ட சீரை கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லி பார்க்கிறோம். பாக்கியமுள்ள ஜனமாக எங்களை வைங்க. எங்களை இன்றைக்கு ஆசீர்வதிங்க. இன்றைய நாளுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நீங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.